வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் மேட்ரிமோனி வெட்டிங் ஷாப்பிங் பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் அனைத்தும் ஒரே இடத்தில் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் மோகன்ராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா உதயகுமார் அம்மா மல்லிகா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்க எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் சரி அதில் ஒன்றும் பொம்பளை பிள்ளை அது பெங்களூரில் கட்டி கொடுத்துருக்கேன் சரி பையனுக்கு தான் வரம் பார்த்துக்கிட்ருக்கேன் ஓகே நல்ல வரணும் அமையணும் சரி அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டுருக்கோம் சரி பல்ஜா நாயுடு சரி

கிண்டியில் பிஎன்பி பேரி சீனியர் ஃபண்ட் அக்கௌண்டாக ஒர்க் இருக்கேன் ஓகே ஸோ ப்ரீவியஸ் ஐ வாஸ் ஒர்க்கிங் இன் பிஎன்வை மெலன் சரி ஸோ ரீசென்ட்லி ஐ மூவ் டு பிஎன்பி பாரிபாஸ் சரி ஹியர் ஐ வாஸ் ஒர்க்கிங் ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் சரி யூகே பேஸ் கம்பெனி சீனியர் ஃபண்ட் அக்கௌண்டாக ஒர்க் பண்ணுறேன் சார் எக்ஸலன் மனைவி எப்படி வேணும் பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும் சரி ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் ஓகே கேரிங்காக இருக்கணும் ஓகே ஸோ நான் கேரிங்காக இருப்பேன் கண்டிப்பாக வெரி குட் உங்களுக்கு கேரிங்காக இருந்தால் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் கட்டாயமா நல்லா படிச்சிருக்கணும் சார் ஒரு டிகிரியாவது மஸ்ட் வெரி குட் நிச்சயமாக மோகன்ராஜுக்கு சிறந்த மனைவி கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னா மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் அக்கவுண்ட் ஆவர் இவர் பட்டதாரி மாணவர்களை எதிர்பார்க்கிறார் மோகன்ராஜ் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஜீரோ டூ டபுள் சிக்ஸ் ஒன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் போர் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் இந்திராணி இவங்களை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி நாலு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் டபுள் நைன் ஃபைவ் ஒன் சிக்ஸ் டூ பிஇ பண்ணிருக்கிறாங்க பெங்களூரில் ஆப் டெவலப்பராக இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க இந்திராணி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஸ்ரீவத்ஷன் இவரை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் டபுள் நைன் சிக்ஸ் எம் எம்காம் மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு சென்னையில் ஃபினான்ஸ் அனாலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிறாரு ஸ்ரீவத்சன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஆறு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஎஸ்சி மேலும் எம்பிஏ முடித்து சீனியர் இன்ஜினியராக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல குடும்ப பின்னணி உள்ள வெளிநாட்டு வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ ட்ரிபிள் ஃபோர்

அவங்ககிட்ட எப்போ நல்ல வரணும் வந்தால் சொல்லுங்கள் அங்கே சொல்கிறாங்க நாளிதழ்களில் விளம்பரம் எக்கச்சக்கமாக வருது அதை பார்க்குறாங்க மாலை ஒரு அருமையான நிறுவனம் அவங்ககிட்ட நேரடியாகவே வந்து இவர் தாங்க பையன் எல்லா இடங்கள்லேயும் பேசி பிடிச்சிட்டு கடைசியில் ஒரு பொண்ணு வந்து சேருது பொண்ணு வந்த உட்பாடு அடுத்த கட்டம் என்ன பார்க்கணும் பொருத்தம் பார்க்கணும்ல ஏன்னா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியத்தை போகிறோம் அவர் இங்கே தட்டுறாரு அங்கேன தட்டுறாரு இங்கேனின்றார் இப்படின்றார் இப்படின்றார் அங்கேன்றார் இங்கேன்றார் கிட்டே ம் ஆறு பொருத்தம் இருக்குது செய்யலாம் ஆனால் நம்ம பார்த்தாலும் செய்யலாம்ன்ட்டாங்க இது போய் அங்கே போன போது அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க பொருத்தம் இல்லை அங்கே பொருத்தம் இல்லைன்ட்டா எத்தனை மாப்பிள்ளைய பொண்ணை பார்க்கறதையா இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு தூக்கி இங்கிட்டு போட்டு படுற பாடு இருக்குது பாருங்க அப்போ எப்படி இருக்கும் தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக போய் எதே பொண்ணு பார்க்குறதுக்கு வேற ஜோசியக்காரர் பார்க்குறதுக்கு பாருங்க அது எவ்வளோ பெரிய செலவம்ன்றீங்க அப்போது பொண்ணை பற்றவகளுக்கு என்ன பாடம் இருக்கும் மன அழுத்தம் இருக்கத்தாயாக இருக்காங்க சரி அங்கேயும் தாண்டி வந்தாச்சியா எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு இப்போ என்ன பேசுகிறாங்க சம்பிரதாயம் பேசுகிறாங்களா என்ன போடுவீங்க என்ன செய்வீங்க ரெண்டு கேள்வி இருக்கா இல்லைங்க நாங்கள் வந்துங்க ஒரு பிள்ளைதாங்க செய்வோம் எங்களுக்கு எடுக்கிறெல்லாம் என்ன அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் இருக்கு அப்படி இருக்கிற போது ஆனால் இன்னைக்குன்னு சொல்றேன் உங்களுக்கு ஒரு காலம் ரொம்ப மோசம் இப்போ ஆண் வீடு பெண் வீடு முன்னாடியெல்லாம் ஆம்பளை இங்க இருப்பார் ஆண் வீடு பொன் வீடு இங்க தரையில் இருக்கும் இப்போ அப்படி இல்லை இப்ப ரெண்டும் சமம் ரெண்டும் சமமான விற்பாடு அது பொண்ணு சரியாக பேசுகிறாங்க சில இடங்களில் இருக்கிற அம்மா அப்பாவை விட அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக பேசுது ஏன் இது தன்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு தெரியுது ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க அவங்க சரி இப்போ இது வரைக்கும் நமக்கு சரியாக தானுங்க இருக்குது இப்படி என்ன அர்த்தம்னா ஒரு ஒரு அழுத்தம் இருக்குது அது நெருங்கி முடியும் போது ஆனந்தம் வந்துடுது ஒன்று ஒவ்வொரு கட்டம் தாண்ட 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 கடைசி முடிவு நீங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் திகஞ்ச உட்பாடு முதல்ல எதை முடிக்க வேண்டிய முகூர்த்தத்தை நாள் முடிக்கிறதுக்கு முன்னாடி எதை பார்க்க வேண்டியிருக்கு மண்டபத்தை பார்க்க வேண்டியிருக்கு முன்னாடி நான் தான் சொன்னதில்ல எங்கள் வீட்டில் வீட்டிலே கல்யாணம் நடந்துச்சுன்னு ரோட்லேயே கல்யாணம் நடந்துச்சுன்னு இப்போ அப்படி இல்லை ஏன்னா முன்னாடி சொந்தக்காரன் மட்டும்தான் வந்தான் இப்போ சொந்தம் மட்டும் இல்லை சொந்தம் குறைச்சல் நட்புன்றத நிறைய வருது அந்த நண்பர்கள் மத்தியில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு நம்முடைய தரத்தை கூட்டி காட்ட வேண்டியிருக்கு இல்லையா அதனால் ஏதாவது ஒன்று வாங்கி கெங்கை கலந்து அதை இதையும் போட்டு பரட்டி ஒரு நல்ல காரியம் சாத்திரிணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிற போது செலவினங்கள் கூட இருக்கும் அதில் நம்ம பாரதி இந்த புனிதம் கெட்டு போகுது இது தவிர்க்க முடியாது அது தான் இனிமே அது தவிர்க்க முடியாது நேற்று இருந்த திருமணங்கள் அல்ல இப்போ இருக்கிற திருமணங்கள் மாறிடுச்சு எல்லாமே மாறி போச்சு என்னங்க மாமியார் மேக்க என்னைக்கு என்னைக்குன்றான் மேக்கப் பொண்ணு தான் மாப்பிள்ளை தான் போடுவாங்க அந்த பொண்ணு அம்மா அவங்க பாட்டி

கல்யாண மாலை வரண் அறிமுக படப்பிடிப்பில் அருண்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா முரளி அண்டு அம்மா காஞ்சனா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்க சார் ரெண்டு பசங்க பையன் மூத்தவன் சரி சார் பொண்ணு வந்து இளையசு சரி அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகிப்போச்சு ஓகே எந்த ஊரில் கொடுத்துருக்கீங்க இங்கே தருமபுரியில் கொடுத்தோம் ஆனால் இங்கே வந்து சோழிங்கரில் ஒர்க் பண்ணுறாங்க ஓகே விப்ரோவில் ஓகே அதனால அங்கே பெரும்பாலத்தில் இருக்காங்க இப்போ வெரி குட் தம்பிக்கு தான் உங்கள் பையனுக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேன் நீ கல்யாணம் மூலயமா மூலயமா ஒரு அவன் ஏன்னு இன்னைக்கு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு எனக்கு முத்துராஜா கம்யூனிட்டி எது இருந்தாலும் சப்காஸ்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்லனு ஓகே பண்ணலாம் அப்படி நாங்கள் மாதிரி பார்த்துப்போம் ஓகே அதான் தேங்க் சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி வேணும் மருமகன் படித்தவளாக இருக்கணும் சரி நம்ம வீட்டுக்கு அமைதியான பிள்ளையா நல்ல அழகான என் பிள்ளை அழகா இருப்பான் அதுக்கு தகுந்த மாதிரி கேக்குறான் வெரி குட் அன்பா எங்களை அரவணைச்சிட்டு போற மாதிரி இருக்கணும் நாங்க ரெண்டு பேருமே பென்ஷன் ஹோல்டர் நானும் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றேன் சார் மெடிக்கல் காலேஜ்ல கிழ்பாக் மெடிக்கல்ல ஒர்க் பண்றேன் சரி நான் லேப் அசிஸ்டண்டா இருக்கேன் ஓகே சோ எனக்கும் பென்ஷன் வரும் அவருக்கும் பென்ஷன் பிஎஸ்என்எல்ல ஒரு ரிட்டையர்டு வெரி குட் சோ ஒன் நோ ப்ராப்ளம் அட் இன் மை ஹவுஸ் சரி பாத்து எனக்கு ஒரு நல்ல பிள்ளையா கடவுள் புனிதத்துல அமைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் ஒரு சிறந்த பெண் அருண்குமாருக்கு மனைவியா உடனடியாக அமையணும் உங்களுக்கு சிறந்த மருமகளை இந்த கல்யாணமாலே வரன் அறிமுக நிகழ்ச்சி வழியாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எம் அருண்குமார் வயது முப்பத்தி இரண்டு பி முடித்தவர் சென்னையில் எக்ஸிகூட்டிவாக பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார் அருண்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ டபுள் ஃபைவ் செவன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சங்கீதா இவங்களை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி மூணு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் த்ரீ டூ நைன் த்ரீ எம்காம் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் சென்னையில ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக இருக்கிறாங்க ப்ரொஃபெஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க சங்கீதாவின் ஏற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் நைன் எயிட் டூ செவன் ஜீரோ சிக்ஸ் பி மேலும் எம்எஸ் பண்ணிருக்கிறாரு யூஎஸ் சான் பிரான்சிஸ்கோல மிஷன் லேர்னிங் என்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிறாரு பாலாஜி நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்தவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் தமிழ்நாடு பெங்களூரு அல்லது பாண்டிச்சேரியிலிருந்து நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு எயிட் டபுள் சிக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ் நைன் செவன் த்ரீ கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று காஞ்சிபுரம் ஸ்ரீ துளசி மகாலில் நடைபெற உள்ளது தொடர்ந்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மகாலில் நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி இந்திய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையா மகிழ்ச்சியையா நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது மிகந்த எண்ணிக்கை நம்ம வீட்டு பொம்பளை போட்டா அதுக்கு போட்டு இப்படி நிற்குது இப்படி அப்போ என்ன செய்வீங்க நீங்கள் அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன்றது ஒன்று இருக்கு இல்லையா வரவேற்பு அது முதல் நாளே வச்சிடுறாங்க முதல் நாள் வச்சு நண்பர்கள் முடிச்சுட்டு அடுத்த நாள் சுற்றத்தை வச்சு வச்சு முடிச்சிடுறாங்க இப்போ இதெல்லாம் பார்க்குற போதுங்க உள்ளபடியே செலவு கூடிடுச்சு எல்லா சமூகங்களும் அந்த வருத்தம் பாரதி சொல்றதில் நியாயம் இருக்குது ஏகப்பட்ட செலவு கூடியிருக்கு அதை தெளிவாக நம்ம பிள்ளைகிட்ட பேசணும் திருமணத்தை செலவை குறைப்போம்டா ஆகிற மிச்சத்தை உங்கள் பேங்க்கில் போட்டு வைப்போம் நீங்கள் பழிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லணும் அது நாம் உட்கார்ந்து பேசணும் ராஜா போய் சொன்னார் அவர் திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு என் திருமணம் எங்கள் ஐயா கடையை முன்னிச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய் கடை ஐயாயிரரூபா கடன் என் கையில் கொடுத்து இந்த மட்டில் போயிட்டு விட்டு போயிடும் நீ தனியாக இருந்துக்க வீடு பத்தலை சின்ன வீடு போ அப்படின்ட்டாரு கடமையையும் வாங்கி வீட்டு வாடகையும் கட்டி நம்ம எந்திரிக்கிறது எவ்வளவு கஷ்டம்ன்றதை நான் அனுபவிச்சிருக்கிறேன் அனுபவிச்சிருக்கிறேன் அப்போ நம்ம பிள்ளைகிட்ட கூப்பிட்டு வச்சு எப்பா இப்போ இப்படி இருக்கு உனக்காக செலவழிக்கிறதுக்கு இவ்வளோ பணம் இருக்குண்ணா நான் சம்மதிக்கலாம் அவ சம்மதிப்பாளா அவன் இப்போவே அவாட்ட போயிட்டான் ஏன்னா அது ஒரு உண்மை இருக்குல்ல அந்த பொண்ணு இருக்குல்ல அது சம்மதிக்கணும்ல அது என்னென்ன கதவுகள் இருக்குது கல்யாணத்தில் அப்படின்னா பெற்றோர் ரெண்டு வீட்டு பெற்றோரும் பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி பா இப்படி இருக்குது மிச்சம் பண்ணலாமா நம்ம உட்கு கூடியே பேசலாமா அது தீர்மானிக்க வேண்டியதெல்லாம் புதிய விஷயங்கள் புதிய வழிகள் வரணும் அதை நோக்கித்தான் அது அழுகுது கண்ணீர் வடிக்குது அதுக்காக பார்வதி கிருஷ்ணன் திருமணம் மாதிரி நீ செய்யணும்னா அவன் சொல்லுவான் நாங்கள் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் சலேவா ஐயா என்னங்க இன்விட்டேஷன் அந்த காலத்தில் வெற்றலை தான் வைப்பாங்கங்க வெத்தலை சுருள்னு சொல்கிறது வெத்தலை தான் வைப்பாங்க அப்புறம் அழைப்புதல்னு சொல்லி வந்துச்சு இப்போ அழைப்புதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அழைப்புதலும் அதுவே நானூறுரூவா முந்நூறுரூவான்றான் அது மட்டும் இல்லை இங்கே என் திருமணத்துக்கெல்லாம் எங்கள் வீட்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யோசித்தாங்க இப்போ ஃபோட்டோனால் நிறைய காசு ஆகும்டா அப்படின்னு ஒரே ஒரு ஃபோட்டோ நானும் அந்த அம்மாவும் நின்று அந்த அம்மா இப்படி இருக்கும் நானும் தான் அப்படி இருக்கும் படம் எடுக்குது அது ஒரு காலம் இப்போ ஃபோட்டோனா எப்படி எடுக்கிறேன் எத்தனை ஃபோட்டோ திரும்பி ஒரு நாளும் பார்க்காத ஆல்பம் பார்க்கவே இல்லை ஐடியாத பார்த்துக்க ஆல்பத்துக்கு எத்தனை அது பாருங்கள் எங்கெங்கேயோ போட்டு அது மட்டும் இல்லை நம்ம காலத்தில் இல்லாத மாதிரி இன்றைக்கி திருமணத்தில் திருமணம் ஆக போகுதுன்றதுக்கு ரோட்டில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளையும் கையை கட்டிக்கிட்டு நிற்கிது தோலை சார்ந்துக்கிட்டு நிற்கிது இன்னும் திருமணம் தாலி கட்டு நடக்கலை முன்னாடியே கல்யாணத்துக்கு என்ன போகிறோம் அங்கே ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு நிற்கிறாங்க எத்தனை மாற்றங்கள் ஆகி போயிருக்கு இதை நம்ம எப்படிங்க தடுக்க முடியும் தடுக்க முடியாது ஆனாலும் ஒன்று சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் பெற்றோரை பொறுத்த அளவில் அழுத்தத்தில் தான் போகுது மன அழுத்தம் ஏகப்பட்ட அழுத்தம் ஆனால் போக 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 கடைசியில் இந்த பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் ஆகி அவள் வீட்டுக்கு வந்து விற்பாடு அந்த இயலில் நல்ல பொருத்தம் நல்ல ஜோடி நல்லா தான் இருக்குது எங்கே பிடிச்சிங்க அப்படின்லாம் கேட்குறாங்க பாருங்கள் அது மட்டும் இல்லை பொண்ணும் மாப்பிள்ளையும் நடந்து போகிற வருகிற போது தாயும் தகப்பனும் பின்னி நின்று பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கிறார்கள் வாங்க அது அழுத்தத்தின் கண்ணீர் அல்ல ஆனந்தத்தின் கண்ணீர் அந்த ஆனந்தத்தின் கண்ணீரை தான் அவன் பிடிக்கணுமே தவிர அவலத்தில் இதை முடிக்கக்கூடாது ஏன்னா இருப்பதிலேயே நம்முடைய வாழ்க்கையில் மங்களம் அது அதுதான் மங்கள நிகழ்வு அந்த மங்கள நிகழ்வில் அவலத்தில் தொடங்கினாலும் அது நிறைவு இருக்க அது ஆனந்தம் அதுதான் ஆனந்தம் அந்த ஆனந்த வாழ்க்கையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அதை எடுத்து செய்கின்ற மாலையினுடைய இந்த குடும்பத்தாக இருக்குது வாழ்த்துக்கள் வணக்கங்கள் நன்றி பெண்மையை போற்றுவோம் சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாளிகின் பெருமை மிகு நிகழ்வு அழகெனப்படுவது பெண்கள் தங்கள் பார்வையில் அழகெனப்படுவது எது என அழகாக பேசும் சிறப்பு பேச்சரங்கம் அடுத்த வாரம் உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம்